எல்லாருக்கும் நமஸ்காரம். நம்ம வந்து எல்லாருக்கும் வந்து ஒரு ஒரு வேலை, ஆபீஸ்ன்ற ஒரு வேலை இருக்கும், குடும்பத்திலயும் அவ அவளுக்கு பொறுப்பு இருக்கும், பசங்க இருப்பா, அவளோட படிப்பு, ஸ்கூலு, காலேஜ் எல்லாம் இருக்கும், ஒரு வீடு இருக்கும், நமக்கு நகை நட்டு இருக்கும், வஸ்திரங்கள் இருக்கும். ஆனாலும் இது எல்லாத்தையும் தாண்டி ஐயோ இதெல்லாம் கண்டினியூஷன் நம்மளுக்கு நல்லபடியா நடக்கணுமே, நம்மளுக்கு கரெக்டா நம்மளுக்கு செல்வ வளம் கரெக்டா இருக்கணுமே, நம்ம குழந்தைகள்லாம் நல்லபடியா முன்னுக்கு வரணுமே. ஸோ இந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு பயம், அது வந்து இன்செக்யூரிட்டின்னு சொல்றதா இல்ல ஒரு கொஸ்டின் மார்க் நம்மளுக்கு நம்மளை மீறி வருதுங்கிறதுக்காகன்னு சொல்றதா. பட் எல்லாருக்குமே என்னதான் வசதி என்ன இருந்தாலும் அது எல்லாத்தையும் மீறி ஒரு அண்டர்லைன் இந்த மாதிரி ஒரு மனசுல ஒரு சின்ன ஒரு நெருடல் இருந்துட்டே இருக்கும். ஸோ ஏதாவது ஒரு சின்னது கிடைக்காதா நம்ம அதை பிடிச்சுன்ட்டு நம்மளுடைய இது எல்லாத்தையும் தாண்டி நமக்கு ஒரு ப்ரொடெக்ஷன் கிடைக்கணும், நமக்கு ஒரு ப்ரோக்ரஸ் நடக்கணும், நமக்கு புதுவித நல்ல விஷயங்கள் கிடைக்கணும், நம்மளுக்கு ஸ்ட்ரென்த் கிடைக்கணும், நமக்கு வந்து நெகட்டிவிட்டிலேருந்து நம்மளை வந்து காப்பாற்றிக்க தெரியணும். ஸோ இந்த மாதிரி வந்து எல்லாருக்குமே ஒரு தாப்பம் இருக்கும். ஏதாவது இந்த மாதிரி ஒன்று கிடைச்சா நம்ம அத்தனை அதை ஹோல்ட் பண்ணிட்டு நம்ம வாழ்க்கையில நன்னா வந்துடலாமே அப்படின்னு நம்ம எல்லாருமே நினைப்போம் இல்லையா? ஸோ அதுக்கு கூட வந்து நம்ம சாஸ்திர பிரகாரம் பார்த்தேன்னா நம்ம புஷ்பங்கள் வந்து நிறைய நம்மளுக்கு அதுல ஹெல்ப் பண்ணும். ஒவ்வொரு புஷ்பத்துக்கும் வந்து பார்த்தேன்னா அதுக்கு ஒரு குணாதிசயம்ங்கிறது இருக்கு. இப்போ எல்லாருக்குமே இந்த நாகலிங்க புஷ்பம் பத்தி தெரியும் இல்ல? பேர்லயே பார்த்தேன்னாக்க அந்த புஷ்பத்தோட வடிவமே வந்து ஒரு லிங்கமும் நாக அது மேல இருக்கா மாதிரிதான் இருக்கும். ரொம்ப விசேஷமான அது பூ. அது வந்து சிவனுக்கு ரொம்ப விசேஷம்னு சொல்லுவா இல்லையா? அந்த புஷ்பத்துக்கு வெறும் அந்த விசேஷம் மாத்திரம் இல்லை. ஒரு புஷ்பம் நம்ம வந்து வீட்டுல வச்சோம்னா தினமே ப்ராஸ்பரிட்டி, செல்வ வளம் வந்து கொடுக்கக்கூடியது எதுனாக்க அந்த நாகலிங்க புஷ்பம். அதுக்கு வெறும் அந்த ப்ராஸ்பரிட்டி ஹேபிட் மாத்திரம் இல்லை, இன்னொரு ஒரு அடிஷ்னல் ஒரு நம்மளுக்கு எல்லாருக்கும் தேவையான ஒரு விஷயம் இருக்கு. அந்த பூவை நம்ம சப்போஸ் நம்ம வீட்டு ஹாலில் ஒரு தட்டிலையோ ஒரு சுவாமி முன்னாடியோ வச்சிருக்கோம்னு வைங்களேன், நம்மளுக்கு யாராவது வீட்டுக்கு வர்றவா இருப்பா, நல்லா பேசுவா நம்ம கிட்டக்க. நம்ம வந்து ஆஹா நல்லா பேசி நன்னா எவ்வளோ நன்னா ஃப்ரெண்ட்லியா பழகிறா, நன்னா இது பண்ணாலே அப்படின்னு நம்ம நினைச்சுட்டு இருப்போம். மேபி அவங்களுடைய உள் மனசுல நம்மளுடைய வளத்தை பார்த்து நம்மளுடைய ஒரு ஸ்ட்ரென்த்தை பார்த்து ஒரு அசூயை இருக்கலாம், அது நமக்கு தெரியாம இருக்கும். அப்படி ஒரு கெட்ட எண்ணம் உள்ளுக்குள்ள இருந்தா அந்த நாகலிங்க புஷ்பம் வந்து அதை உள்ள கிரகிச்சுக்கும். சோ சாதாரண புஷ்பம் அதை வச்சா வாடுற புஷ்பம் என்னைக்காவது இந்த மாதிரி ஒரு நெகட்டிவிட்டி வீட்டுக்கு வந்ததுன்னால் அதை கிரகிச்சு அன்னைக்கு அது அழுகி போயிடும்.
ஸோ அந்த புஷ்பத்துக்கு அந்த ஒரு பவர் இருக்கு. அதே மாதிரி நாகலிங்க மரம் வந்து ஒரு தாயார் மாதிரி, லோகமாதா மாதிரி. ஸோ நம்மளுக்கு எத்தனையோ வந்து நம்மளுக்கு நிறைவேற வேண்டிய கோரிக்கைகள் இருக்கும். எங்க நீங்க நாகலிங்க மரம் பார்த்தாலும் ரெண்டு கையால் அந்த மரத்தை புடிச்சுண்டு அம்மா அப்படின்னு விட்டு கண்ணை மூடி ஒரு செகண்ட் உங்களுடைய ஆத்மார்த்தமா ஒரு விஷயத்தை வேண்டிண்டேன்னா கண்டிப்பா ஒரு தாயார் எப்படி வந்து எப்படியாவது போராடி அந்த குழந்தைக்கு வந்து சக்சஸ் கொடுப்பாளோ அந்த மாதிரி அந்த மரத்துக்கு கொடுக்கிற பவர் இருக்கு. ஸோ நாகலிங்க புஷ்பத்துக்கு இத்தனை விசேஷம். அப்புறம் எல்லாரும் நம்மளுக்கு தெரியும் போகன் வில்லான்னுட்டு காகித புஷ்பம் இல்லையா, அது நிறைய பேர் சீண்ட கூட மாட்டாங்க. பல கலர்கள்ல வரும் அது, மஜந்தா, ஆரஞ்சு, லாவெண்டர், இந்த மாதிரி ஒயிட் எல்லாத்துலேயும் வரும். நம்ம வந்து ரொம்ப அதை சாதாரண, ஆனா அந்த புஷ்பம் வந்து ரொம்ப ஒரு நல்ல, அதுலயும் ஒயிட்ல நீங்க போகன் வில்லா எடுத்து வச்சுட்டேன்னா it is total protection. Bougainvillea எந்த கலர் வேணாலும் எடுத்து நீங்க பர்சுக்குள்ள வச்சுக்கலாம், உங்க பையில வச்சுக்கலாம், பாக்கெட்ல வச்சுக்கலாம். அது வந்து ப்ரொடெக்ஷன். அதுலயும் ஒயிட் கலர் நீங்க எடுத்து வச்சுன்னா total protection. It is proved internationally. நிறைய பிளைட்ல போனவாளுக்கு கூட பேராபத்து வந்தவாளுக்கு இந்த புஷ்பத்தை வச்சுண்ட வரைக்கும் அவளுக்கு அதுல இருந்து மீறி வந்திருக்கா. ஸோ இந்த போகன் வில்லான்னு நம்ம சொல்றதுக்கு அவ்வளோ அதுக்கு பவர் இருக்கு. அதே மாதிரி சம்பங்கி நீங்க பார்த்துருப்ப நிறைய இடத்துல வந்து மாலையா கட்டி போடுவா இல்லையா. எல்லாருக்குமே வந்து புதுசு புதுசா நமக்கு ஏதாவது ஒரு இப்போ டார்கெட் எல்லாம் இருக்கும், இல்லை வந்து சேல்ஸ் மார்க்கெட்டிங் இருக்கும், டெபாசிட் இது இருக்கும், இல்லை குழந்தைகளுக்கு ஏதாவது நல்ல விஷயங்கள் கிடைக்கணும். ஸோ அந்த மாதிரி புதுசு புதுசா உங்களுக்கு கிரியேட்டிவிட்டி திங்ஸ் வரணும் அப்படின்னா சம்பங்கி புஷ்பத்தை நம்ம சமர்ப்பணம் பண்ணணும். ஸோ சம்பங்கிக்கு என்னன்னா இந்த கிரியேட்டிவிட்டியோட குவாலிட்டி அதுல இருக்கு. அதே மாதிரி நம்ம அந்த சின்ன ரோஜாப்பூ, அதாவது இந்த குல்கந்து பண்ணுவோம் இல்லையா, not the red or other colours, அந்த சாஃப்டா இருக்கும் அந்த ரோஜா வந்து பக்தியை குறிக்கிறது. ஸோ என்னைக்காவது உங்களுக்கே ஒரு சந்தேகம் வந்தது, நம்ம சரியாதான் நம்ம பக்தியா இருக்கோமா, நம்ம ரொம்ப மெட்டீரியலிஸ்டிக்கா இருக்கோமோ அப்படின்னு சில சமயம் நம்மளை மீறி நினைக்க தோணும். அப்போ நம்மளுக்கு ஒரு சமாதானத்துக்கு அந்த புஷ்பத்தை வச்சா நம்மளுடைய பக்தி இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும். தாமரையும் அதே மாதிரி வைப்போம். அது வந்து டிவைன் விஸ்டம் அப்படின்பா. அதாவது எல்லாருக்கும் நல்ல மூளை இருக்கும், வந்து ஒரு என்ன சொல்றது, எல்லா விஷயங்களும் தெரிஞ்சுக்கிற நாலேஜ் எல்லாம் இருக்கும். ஆனா அதை மீறி பக்தியில நம்ம விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும், பகவத் விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும், நம்ம சாஸ்திரத்துல கொடுத்துக்கிற அந்த விஷயங்களா நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா தாமரையை வந்து நம்ம பகவானுக்கு அர்ப்பணம் பண்ண பண்ண அந்த புஷ்பத்துக்கு இந்த டிவைனிட்டி நம்மளுக்கு கொடுக்கறதுக்கான ஒரு பவர் இருக்கு. அதே போல அந்த நார்மல் மல்லிப்பூ இருக்கு இல்லையா, வாசனை மல்லின்னு, அது வந்து அதுவும் பக்தியை குறிக்கிறது.
அதுவும் பக்தியை குறிக்கிறது. அதனாலதான் நிறைய கோவில்கள்ல வந்து அந்த மல்லியை வைப்பா. ஏன்னா நிறைய எல்லாருக்கும் அந்த பக்தி பிரவாகம் வரட்டும் அப்படின்னு. அரளியும் அதே மாதிரி, அரளி என்ன கொடுக்கறதுன்னா கெட்டதுல இருந்து நம்மளை தடுக்கும். ஸோ நம்ம போய் அந்த கெட்ட விஷயத்துல வந்து எங்கேயாவது சேர்ந்துட போறோமோ அப்படின்றதுக்கு இல்லாம தடுக்கணும்னா கண்டிப்பா வந்து அரளி புஷ்பத்தை நம்ம சமர்ப்பணம் பண்ணணும். அதே மாதிரி நம்ம எல்லாம் நம்ம வீட்டுல வந்து வேலைக்கு ஆள்கள் வச்சுன்னு இருப்போம் இல்லையா? நம்மளுக்கு நம்ம ஒரு வீட்டு வேலை, அதாவது பாத்திரம் தேய்ச்சி ஒரு சுத்தம் பண்ணி துணி இது பண்ணி பண்றதுக்கே நம்மளுக்கு வந்து எனர்ஜி இருக்காது. ஆனா எப்படி நம்ம வீட்டுக்கு வேலைக்கு வர்றவா 5 வீடு வேலைகள் செய்வா, 6 வீடு வேலை செய்வா, கூட அவங்க வீட்டுக்கும் அவங்க தான் போய் செஞ்சுப்பாங்க. போய் வெளியில இருந்து தண்ணி எடுத்துன்னு தூரம் புடிச்சுன்னு வந்து வச்சுக்கணும். ஏன்னா நம்மள மாதிரி வந்து இந்த பட்டனை தட்டி விட்டாங்கிற மாதிரி வந்து மோட்டர்ல தண்ணி ஏறி அப்படி திருப்பினதும் குழா வந்து விழற அளவுக்கு எல்லாம் இல்லை அவளுக்கு. அவளுக்கு எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கும், அங்கிருந்து குடம் குடமா புடிச்சு வீட்டுக்குள்ள வச்சுக்கணும். இவ்வளவும் எப்படி அவளால செய்ய முடியாது? இது வந்து ஆக்சுவலா வந்து கிரேசி மோகன் அண்ணா தான் அப்சர்வ் பண்ணி எங்களுக்கு சொன்னார். அதாவது நீங்க பார்த்தீங்கன்னா வேலைக்கு வர்றவா முக்காவாசி பேர் தலையில வந்து சாமந்தி பூவோ துலுக்க சாமந்தியோ வச்சுப்பா. அவ எல்லாரும் பார்த்தேன்னாக்க நம்மெல்லாம் அந்த ஒரு பூ கொடுத்தோம்னா சும்மா உள்ளுக்குள்ள வைப்போம், சில சமயம் இல்லைன்னா அப்படியே பைக்குள்ள போட்டுட்டு. அவ வந்து அந்த மாலையா கட்டி இருந்த ஒரு சரமா இருந்தா கூட அதை நன்னா தலையில வச்சுப்பா. சாமந்திக்கு அவ்வளோ எனர்ஜி கிவிங் சக்தி அது வந்து அந்த பவருக்கு அதுக்கு இருக்கு. அதனாலதான் நம்மளுக்கு எந்த டைம் வந்து உடம்பு கொஞ்சம் வீக்கா இருக்கா, ஜுரமா இருக்கா, இல்லைன்னா வந்து சோர்வா இருக்கா, இன்னும் கொஞ்சம் எனர்ஜி வேணும், இல்லை ஏதோ நாளைக்கு ஒரு பெரிய வேலை இருக்கு எனக்கு அதுக்கு நன்னா ஸ்ட்ரென்த்தா நான் நன்னா பண்ணணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா, சாமந்தியை எடுத்து தலைக்கு வச்சுக்கோங்க. இல்லைன்னா உங்களுக்கு உடம்புல வந்து ஒரு ஷர்ட்லயோ பிளவுஸ்லயோ வச்சுக்கோங்க. ஸோ that அந்த சாமந்தி எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம உடம்புல படுறதோ அவ்வளோக்கு எவ்வளோ நம்மளுக்கு சக்தி நன்னா ஏறி வரும். இப்போ வந்து சில சமயம் முக்கியமான மீட்டிங்க்கு வந்து நம்ம போறச்சே நம்மளை மீறி ஒரு பதட்டம் இருக்கும். ஓ எப்படா இது இங்க நன்னா பேசுவோமா, நம்ம கரெக்டான விஷயத்த சொல்லுவோமா அப்படிங்கிற ஒரு நம்மளை மீறி ஒரு கொஸ்டின் வந்துட்டு இருக்கும். அந்த மாதிரி வர்ற நேரத்துல நமக்கு தைரியத்தை கொடுக்கணும்ன்றதான் எருக்கம். சில புஷ்பம் நம்ம சின்ன சின்னதா வந்து ஒண்ணுமே அப்படின்னு நினைச்சுக்கிறோம், ஏதோ பிள்ளையாருக்கு பிடிக்கும் அப்படின்னு. அந்த புஷ்பத்துக்கு அந்த நம்மளுக்கு கொடுக்க எனக்கு கரேஜ், அந்த தைரியம் நம்மளுக்கு வரணும்னாக்க எருக்கம் கண்டிப்பா உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது ஒரு முக்கியமான இது பண்ணணும் அப்படின்னு இருக்கு, இன்னும் கொஞ்சம் தைரியம் வந்து நம்ம அதை சொல்லணும் அப்படிங்கிறதுனா அன்னைக்கு கண்டிப்பா நீங்க வந்து எருக்கம்பூவை சமர்ப்பணம் பண்ணுங்க. இதெல்லாம் நீங்க என்ன பண்ணலாம், அந்தந்த சுவாமிக்கு இந்த ஒரு தட்டுல வச்சு பகவான் முன்னாடியே வச்சு விடலாம். வச்சு உங்களுடைய பிரார்த்தனையை பண்ணும்போது அந்த பூ வந்து ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு நல்ல விஷயத்தை கொடுத்துட்டே இருக்கும். இதே மாதிரி வந்து அந்த கோழி கொண்டை கூட நம்ம பார்ப்போம் இல்லையா, அதுவும் தீரம் அப்படின்பா. அதாவது சில சாகசமா செய்யணும் அப்படிங்கிறச்சே you need that extra ஒரு எனர்ஜி வேணும், எக்ஸ்ட்ரா ஒரு தைரியம் வேணும். ஓகே எல்லாரையும் இது பண்ணிட்டு பண்ணலாம் அப்படிங்கிற. ஸோ அந்த மாதிரி நேரத்துக்கு அந்த கோழி கொண்டைங்கிற பூ. ஸோ இப்படி ஒவ்வொரு புஷ்பமும் நம்ம எடுத்துன்னு திங்க் பண்ணி பார்த்தோம்னாக்க நிறைய அது அதுல வந்து அதனுடைய குணாதிசயங்கள் இருக்கும். அதை புரிஞ்சுட்டு நம்ம அந்த புஷ்பங்களை அந்தந்த நாள்கள்ல கண்டிப்பா உபயோகப்படுத்தணும். உபயோகப்படுத்தினா என்ன ஆகும்? ப்ரொடெக்ஷன் வேணுமா? கிடைக்கிறது. ப்ரோக்ரஸ்ங்கிறச்சு நித்திய கல்யாணி எல்லாருக்குமே தெரியும், பார்த்துருப்பேன். லாவெண்டர் கலர், ஒயிட் கலர்ல வரும். இந்த ஒயிட் கலர் வந்து இன்டெக்ரல் ப்ரோக்ரஸ், அதான் அவ்வளோ உங்களை டோட்டல் இது எல்லா விதத்துலையும் பண்றது. நார்மல் ப்ரோக்ரஸா வந்து இந்த லாவெண்டர் கலர். ஸோ ப்ரோக்ரஸ் வேணுமா? நித்திய கல்யாணி டெஃபினட்டா தினம் சமர்ப்பணம் பண்ணுங்க. ஸோ ப்ரொடெக்ஷன், ப்ரோக்ரஸ், உங்களுக்கு தைரியம், அதே போல வந்து உங்களுக்கு சில அச்சீவ் பண்ணணும்னாக்கா அதுக்கு வேணுங்கிற திங்கிங்க்கு வந்து உங்களுக்கு அப்போ வந்து அது கான்சன்ட்ரேஷனுக்கு கனகாம்பரம். குழந்தைகளுக்கெல்லாம் வந்து ஸ்கூல் படிக்கிறவா, காலேஜ் படிக்கிறவா, யாரானாலும் கனகாம்பரம். பாய்ஸுக்கு தயவு செஞ்சு பாக்கெட்ல வச்சு அனுப்புங்க, தப்பே கிடையாது. கனகாம்பரம் வந்து அவ்வளோ நல்ல கான்சன்ட்ரேஷன் ஃப்ளவர், நல்லா இன்க்ரீஸ் பண்ணிவிடும். மஞ்சள் கனகாம்பரம் ரொம்பவே நல்லதுன்னு சொல்லுவோம். ஸோ இத்தனை விஷயங்கள் இருக்கிற அந்த புஷ்பங்களை நம்ம கூடவே நம்ம எடுத்துண்டு அந்தந்த விஷயங்களுக்கு நம்மளை சேர்த்து பகவானுக்கும் சமர்ப்பணம் பண்ண மாதிரி ஆகும். அந்த அதனுடைய குணாதிசயத்தை வந்து நாமளும் கிரகிச்சோம்னாக்க டோட்டலி நம்மளுக்கு அந்த ஒரு பயங்கிறது இல்லாம பகவான் கிட்ட நம்மளை சமர்ப்பணம் பண்ணிச்சு அவர் பார்த்துப்பார்னு என்னதான் நம்மளுக்கு சொல்லிண்டாலும் ஒரு மனுஷங்கிற ஒரு அந்த லௌகீகத்துல இருக்கிறதுனால நம்மளை மீறி சில நேரங்கள்ல நமக்கு வர்ற இந்த மாதிரி ஒரு டவுட்டு, இந்த மாதிரி ஒரு பயத்தை இந்த புஷ்பங்கள்லாம் நம்ம வச்சு சமர்ப்பணம் பண்ணி அதை போக்கிண்டு நம்ம லைஃப்ல நன்னா உத்தாரமாகலாம். அதனால நாம மாத்திரம் இல்லை, நம்ம சுத்தி இருக்கிறவாளுக்கும் நிறைய நல்லது பண்ண முடியும். அப்படி பண்றச்சே our India will be a very very progressive nation. தர்மம் நிலைச்சு நிற்கும். நம்மளை பார்த்து நிறைய பேர் வெளிநாட்டு ஊர்கள்ல இருக்கிற அத்தனை பேரும் நம்ம தர்மத்துல நம்ம இதுல ஃபாலோ பண்றதை கத்துக்கிறா. நம்ம அதனால நம்ம அடுத்த ஜெனரேஷனுக்கு இந்த விஷயங்களை சொல்லி அவளை தைரியமான நல்ல பிரஜையா நம்ம கொண்டு வருவோம். ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர.